அண்டவராகியின் காலங்களோட சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது நான் உங்களுக்கு உங்களுக்கு குறித்ததை நிறைவேற்றுவார் கவலைப்படாத எனக்கு குறித்ததை கருத்தை நடத்துவார் அந்த விசுவாசத்தோடு எண்ணத்தோடு தைரியத்தோடு வாழ்க்கையில் முன்னேறுங்கள் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் ஆதி திருச்சபையில் ஆதி காலங்களில் கிறிஸ்தவம் வேகமாய் வளர்ந்து போது ரோம பேரரசு நாட்களில் கிறிஸ்தவர்களை ஊழியர்களை அப்போஸ்டர்களை கொண்டு குவிக்க ஆரம்பித்தார்கள் குறிப்பாக டொமிஷியன் ராஜா காலத்தில் அந்த ஆதி திருச்சபை நாட்களில் யோவாரை கொலை செய்ய திட்டமிட்டார்கள் பொதுவாக தண்ணி நூறு டிகிரி வரைக்கும் கொதிக்கும் ஆனால் எண்ணெய் முன்னூறு டிகிரி வரை செல்சியஸால் அது கொதிக்கும் தண்ணீரை பார்க்கல மூன்று மடங்கு அதுக்கு கொதி வெப்ப நிலை அதிகம் கத்திரக்கு ஸ்தோத்ரம் நீ கவனிக்க அன்போடு கேட்கிறேன் யோவால கொதிக்க எண்ணெயில போட்டாங்க ஒரு சேதம் ஏற்படவில்லை இது சரித்திரம் சொல்லுகிறது பிற்பாடு விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள் அந்த விஷம் மேற்கொள்ள முடியவில்லை அதுக்கு பிற்பாடுதான் டொமிசேன் ராஜா யோவானை நாடு கடத்தினான் என்று சரித்திரம் சொல்லுகிறது அங்கே வெளிப்பாடு கிடைத்தது இதுவரைக்கும் நடந்ததும் இப்ப நடந்து கொண்டிருக்கிறதும் இனி நடக்க போகிறது மாற நல்ல வெளிப்பாடை தேவனத்திலிருந்து பெற்றுக் கொண்டார் கத்தர் குறித்தது நிறைவேற்றுவார் பிரச்சனைகள் வரட்டும் பாடுகள் வரட்டும் தேவன் குறித்த கட்டாயம் நடக்கும் எல்லாரையும் குறித்தும் ஒரு நோக்கம் வச்சிருக்கிறார் ஆனவன் பாருங்க வெளிப்படுத்துற விசேஷத்தில் உள்ள அத்தனை காரியங்களும் பழைய படத்தில் வாசிக்க முடியும் தானியல் அண்ணன்னா வெளிப்படுத்துதல் தம்பி இங்க வெளிப்படுத்துற விசேஷத்துல சொல்லப்படுறது போல நடந்து கொண்டிருக்கிறது ஆணு அப்படிதான் யோகானுக்கு சொன்னார் இங்கே ஏறி வாய் இவைகளுக்கு பின்பு சம்பவிக்க வேண்டிய விளை உனக்கு காட்டுவேன் என்றால் சம்பவிக்க வேண்டிய எல்லாவற்றையும் அவர் காட்டினார் அவன் உங்களை குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் சோர்ந்து போகாதுங்க ஆலை லோயார் உங்கள் தைரியத்தை விட்டு விடாதுங்க யோபு இருபத்தி மூன்று பதினான்கு எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார் எனக்கு குறித்ததை குறித்து கர்த்தர் நிறைவேற்றுவார் இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் அவர் உண்டு இப்படிப்பட்டவைகள் இன்னும் அநேகம் உண்டு அருமையான வார்த்தை எனக்கு குறித்தது என் குடும்ப வாழ்க்கையில் என் தனிப்பட்ட வாழ்க்கையில் என் வேலையில் என் வியாபாரத்தில் என் ஊழியத்தில் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் விவசாய பாடுகள் சில இடையில வரல ஆனா குறித்தது என்ன தெரியுமா ஜனாதிபதியாக இயக்கத்தில் உயர்த்தப்பட வேண்டும் குறித்ததை அவர் நிறைவேற்றுவார் தைரியம் தொடருங்க விசுவாசம் விட்டுறாதுங்க ஆராதனை விட்டுறாதுங்க ஹால லூயா உங்களை குறித்ததை கத்த நிறைவேற்றுவார் இன்னும் ஏராளமானவைகள் அவரிடத்தில் இருக்கிறது அந்த நம்பிக்கையோடு வாழ்கள் கத்தவர்களை சந்திப்பார் கத்தவர்களை ஆசீர்வதிப்பார் ஆண்டவர் கருவை கொடுப்பதாக நாளை முறை சந்திக்கிறேன் அது உள்ள ஆண்டவருடைய கருவை உங்களை தாங்குவதாக ஜபிக்க நம்ம தகப்பனே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜபிக்கிறோம் எங்களுக்கு குறித்ததை நீ நிறைவேற்றும் இப்படிப்பட்ட எல்லாம் உங்களிடத்தில் இருக்கிறது என்கிற நம்பிக்கையோடு வாழைகளை கருவிதான் நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜபங்கள் பிதாவே ஆமே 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 God bless you. Have a nice day.